சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் வந்து வரவும் உடனே பரணியும் அவங்க முத்துப்பாண்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா இப்படி வந்துட்ட, வைஜெயந்தி மேடத்துக்கிட்ட நம்ம உண்மையை வாங்கியிருக்கலாம்ல அப்படிங்கும்போது, நான் சொல்கிறது கேளு, வைஜெயந்தி மேடம் வந்து கனியை அவங்க தூக்கிட்டு போகவே இல்லை அப்படிங்கிறாங்க. எதை வச்சு நீ எப்படி சொல்கிற அப்படிங்கும்போது, இங்கே பாரு, நம்ம கனியை காணலைன்னு சொல்லி கேட்கறது வரைக்கும் அவங்களுக்கு இந்த விஷயமே தெரியாது, அதுலேருந்தே உனக்கு தெரியலையா, அப்படி மட்டும் அவங்க கனியை தூக்கி இருந்தாக்கி நம்மளை பார்த்ததுமே அவங்க வந்து அதாவது நான் இப்படி கனியை தூக்கி இருக்கிறேன், நீ இப்படிலாம் பண்ணாதான் நான் கனியை விடுவேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம சொல்கிறது வரைக்கும் அவங்க நம்ம எதுக்கு வந்திருக்குன்னே அவங்க தெரியாமல் தான் இருந்தாங்க, அது கூட உனக்கு புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்லி கேட்கவும், ஆமாண்டா நானும் அவசரத்தில் அதை கவனிக்காம விட்டுட்டேன், நீ சொல்றதெல்லாம் சரிதான் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ கனி என்ன ஆனாலும் எங்கே இருக்கிறாலும் தெரியல அப்படிங்கும்போது, கனி உண்மையிலேயே யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்களா இல்லைன்னா என்ன நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியல, நம்ம வந்து ரத்னா கிட்டேயும் அறிவழகன்ட்டையும் நம்ம விசாரிச்சா தான் நம்மளுக்கு தெரியும்னு சொல்லிட்டு நீ ரத்னாவுக்கு நீ உடனே ஃபோன் பண்ணி ஸ்கூலுக்கு வர சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா பரணியும் ரத்னாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரத்னா அழுதுகிட்டே இருக்கும்போது பரணி ஃபோன் பண்ணவும், சொல்லு பரணி அப்படிங்கிறாங்க. நீ நேராக ஸ்கூலுக்கு வந்துரு, நாங்கள் அங்கே வந்துருந்தோம் அப்படிங்கவும் உடனே சரின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரத்னாவும் அறிவழகனும் ஸ்கூலுக்கு வராங்க. அப்போ இங்கே சண்முகம், பரணி, முத்துப்பாண்டி அவங்க எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே சண்முகம் வந்து ரத்னா கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா ரத்னாவும் நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ யாராவது சந்தேகப்படும்படியா இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்தாங்களான்னு சொல்லி கேட்கும்போது உடனே ரத்னாவும், ஆமா ஒரு ஆட்டோக்காரர் தான் புதுசாக வந்தாரு, நான் அவர்கிட்ட விசாரிக்கும் போது ஏதோ ஒரு பொண்ணுக்கு சாப்பாடு கொண்டுட்டு வந்தேன்னு சொன்னாரு அப்படிங்கவும், இது கெட்டதுமே அப்போ சண்முகத்துக்கு சந்தேகம் வருது. உண்மையிலே அவர் சாப்பாடு கொடுத்தாரா அப்படின்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தெரியாது, ஆனா அவர் சொன்னதுதான் நான் நம்பிட்டு போனேனே தவிர, ஆனா புதுசா இருந்தாரு, யாருக்கும் வந்து இந்த மாதிரி ஸ்கூலுக்கு இவர் வந்ததே கிடையாது, இன்னைக்கு தான் புதுசா வந்தார் அப்படிங்கவும், அப்படியா சரி இந்த ஆட்டோல வந்து ஏதாவது வித்தியாசமா ஏதாவது நீ பாத்தி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்ப ரத்னா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வித்தியாசம்னா எப்படி ஆகும்னு சொல்லி கேட்கும்போது ஆட்டோல வந்து ஏதாவது எழுதியிருப்பாங்களா, அப்படி ஏதாவது நீ பாத்தியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ ரத்னா வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே சொல்றாங்க, ஆமா அந்த ஆட்டோக்கு பின்னாடி ஒரு முருகர் போட்டோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேடையும் சொல்றாங்க. இந்த மாதிரிக்கு ஒரு வேடை எழுதிருந்தது அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே உடனே வந்து சண்முகம் சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு வேற எந்த ஆட்டோலையும் எழுதிருக்க மாட்டாங்க, அதனால கண்டிப்பா நம்ம இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்னு முத்துப்பாண்டிட்ட கேட்கவும், அப்போ முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, இதை வச்சு நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே வீரா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு வீரா, நீயும் பரணியும் போய் ஒவ்வொரு ஆட்டோ ஸ்டாண்டுலையும் இந்த மாதிரிக்கு அடையாளத்தை வச்சு தெரியுமான்னு சொல்லி விசாரிச்சு பாருங்க அப்படிங்கவும், சரி இப்போ நம்ம என்ன வேலை பண்ணுறதுக்கு அப்படின்னு சண்முகம் கேட்கும்போது அப்போ உடனே வந்து முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம வந்து அந்த ஆட்டோவில் ஸ்டிக்கர் இருந்து ஒட்டியிருக்கிறாங்களா, அந்த ஸ்டிக்கர் ஒட்டினது எப்படியும் வந்து அவங்க பிரிண்டர் பண்ணியிருப்பாங்க, அந்த கடைக்கு போய் நம்ம வந்து கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சண்முகம், முத்துப்பாண்டி, அறிவழகன் இவங்க மூணு பேரும் அப்படி ஒவ்வொரு கடைக்காக போகிறாங்க.
அப்போ ஒரு கடையில் போய் அவங்க விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, எந்த மாதிரிக்கு நீங்கள் வந்து அதாவது ஒட்டி கொடுத்தீங்களா ஸ்டிக்கரில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகளையும் சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து இல்லையே, இங்கே ஏகப்பட்ட ஆட்டோ வரும், அதனால எனக்கு மறந்து போச்சு அப்படிங்கும்போது தயவு செய்து கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க அப்படின்னு சண்முகம் சொல்லவும் அப்போ முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. அப்போ உடனே அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, நான் எந்த ஆட்டோவில் ஒட்டினாலும் உடனே ஆட்டோ வந்து நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பேன், அதனால வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தோம்னா அவங்க வந்து ஒவ்வொன்றையா செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்க்கும்போது அப்போ ரத்னா வந்து சொல்கிறாங்க, இந்த ஆட்டோ தான் அப்படின்னு சொல்லும் போது அப்போ அவங்க சொன்ன அந்த வார்த்தைகளும் அதில் எழுதியிருக்குது, முருகர் ஃபோட்டோவும் இருக்கவும் இந்த ஆட்டோ தான் நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே உடனே பார்த்தோம்னா அவங்க ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாங்க சண்முகம். அப்போ அந்த நம்பரை வச்சு அவங்க பார்க்கும்போது முத்துப்பாண்டி வந்து இந்த நம்பரோட ஆட்டோ வந்து நீங்கள் வந்து அதாவது இது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படிங்கவும் இது யாரோட பேர்ல இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வீராவும் பரணியும் தான் காட்டுறாங்க. அப்போ ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்ததுமே அப்போ சண்முகம் வந்து அந்த ஃபோட்டோவை அவங்க பரணிக்கு அனுப்பி விடவும் உடனே அந்த ஆட்டோவை காட்டி கேட்குறாங்க, இந்த ஆட்டோவை நீங்கள் பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்கவும் உடனே ஆமாம் இது தெரியுமே, இது சோமுவோட ஆட்டோ தான் அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சண்முகம் வந்து ஏற்கனவே வந்து அவங்க பரணி கிட்ட சொல்கிறாங்க, அதாவது ஆட்டோவில் வந்து இந்த மாதிரிக்கு விஷயம்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு யாருமே உதவ மாட்டாங்க, அதனால ஆட்டோவில் வந்து நாங்கள் ஏறி வந்துட்டு இருந்தோம், அப்போ ஒரு பொருளை வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், அதனால தான் அந்த ஆட்டோவை தேடிட்டு இருக்கோன்னு நீங்கள் அப்படி சொல்லிருங்க அப்படிங்கவும் அப்போ பரணி அதே மாதிரிக்கு சொல்கிறாங்க, ஆட்டோவில் நாங்கள் ஒரு பொருளை மிஸ் பண்ணிட்டோம், அதனால தான் நாங்கள் அந்த ஆட்டோவை தேடிட்டு இருக்கிறோம் அப்படிங்கவும் அப்படியாம்மா இந்த ஆட்டோ வந்து இந்த இடத்துல தான் இருக்குது, அங்கே தான் ஒரு வீடு இருக்குது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வீராவும் பரணி சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்த விஷயத்தை பற்றி அவங்க சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும் அப்போ அதே நேரம் முத்துப்பாண்டிக்கும் வந்து அவங்க சொல்லிடுறாங்க, இந்த நம்பரில் இந்த இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து வீராவும் பரணியும் அந்த வீட்டு பக்கத்தில் வந்துருந்தாங்க. அப்போ அந்த வீட்டு வாசல்ல அந்த ஆட்டோ நிற்கிது. இதை பார்த்ததுமே பரணி சொல்றாங்க, சண்முகம் வந்துடட்டும், வந்ததுக்கு அப்புறமா அவனை நம்ம கையங்குளமும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சண்முகம், ரத்னா, முத்துப்பாண்டி, அறிவழகன் அவங்க எல்லாருமே கார்ல வந்து இறங்குறாங்க. எங்க இருக்கிற வீடு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அங்க பாருடா அப்படிங்கிறாங்க. உடனே ரத்னா பாக்குறாங்க, இதே ஆட்டோ தான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சண்முகம் வந்து சொல்றாங்க, இந்த ஆட்டோக்காரனை பாரு, இவனை பிடிச்சி நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகவும் எல்லாருமே நேரா அந்த வீட்டுக்கு போறாங்க, சோமுவோட வீட்டுக்கு. அப்போ வந்து சோமு வந்து அங்க சாப்பிட்டுட்டு இருக்கவும் உடனே அடுத்து பார்த்தோம்னா வந்து சண்முகம் வந்து வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. அப்ப நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்ப சண்முகம் சொல்றாங்க, ஆமா மத்தியானம் இந்த ஸ்கூலுக்கு போனேன்னு சொல்லி கேட்கும் போதே நான் அப்படிலாம் போகலையே அப்படின்னு அவங்க போய் சொல்லவும் இது கிட்டதுமே அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி, ரத்னா, அறிவழகன் இவங்க மூணு பேருமே உள்ள வராங்க. வந்ததுமே இவங்க எல்லாரையும் பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ முத்துப்பாண்டியை பார்த்ததுமே ஐயோ என்னது நம்மளை தேடி போலீஸ்காரங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும் அப்போ முத்துப்பாண்டி வந்து அவங்களுக்கு பல்லாருன்னு ஒரு அறையை போடுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் அந்த ஸ்கூலுக்கு வந்திருப்ப, அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இந்த பொண்ணை வந்து இப்படி தூக்கிட்டு போயிருப்ப அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அவர் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ தயவு செய்து நான் அப்படி என்னை விட்டுருங்க, நான் அப்படிலாம் வரல, சாப்பாடு கொண்டு கொடுக்கறதுக்காக தான் வந்து அப்படிங்கவும் அப்படியா நீ எந்த பொண்ணுக்கு கொண்டு சாப்பாடு கொடுத்து சொல்லு அப்படிங்கும் போது உடனே அவர் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாரு. அப்ப ரத்னாவும் அறிவழகனும் அவங்களும் போட்டு அடிக்கிறாங்க. உண்மை சொல்றியா இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவர் வந்து சொல்லியிருந்தாங்க, ஆமா கனிங்கிற பொண்ணை தான் நான் வந்து இப்படி போய் சொல்லி நான் அழைச்சிட்டு போனேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சண்முகத்துக்கு வந்த கோவத்துக்கு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்ப முத்துப்பாண்டி தடுக்கிறாங்க, சண்முகம் நீ கொஞ்சம் அமைதியாரு, நம்ம கனியை கண்டுபிடிக்கணும், அதுக்கு பிறகு உன்னை நான் வச்சுக்கிட்டது அப்படிங்கும்போது எதுக்குடா கனி இப்படி அழைச்சிட்டு போனேன், எங்க கொண்டு விட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க உண்மையை சொல்லியிருந்தாங்க. இப்படி கனியை வந்து கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, அங்கதான் கொண்டு விட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த கதையெல்லாம் சொல்லவே இது கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது கனி கழுத்துல தாலி கட்ட போறாங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமாங்க இந்த வீட்டுல தான் கொண்டு விட்டுருக்கிறேன், அந்த அமைச்சர் வந்து அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே எல்லாருமே துடி துடிச்சு போயிடுறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு சின்ன பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்காக இப்படி ஏமாத்தி நீ அழைச்சிட்டு போயிருப்ப அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்து பார்த்தோம்னா எந்த வீடுன்னு சொல்லு அப்படிங்கவும் உடனே அவர் வந்து அந்த வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்போ முத்துப்பாண்டி வந்து அவரை அழைச்சிட்டு போகவும் அடுத்து இங்க கனியை தான் காட்டுறாங்க. கனி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. தயவு செய்து என்னை விட்டுருங்கன்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ வந்து அந்த லேடி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு ஒழுங்கு மரியாதையை வாய் மூடிட்டு பேசாம இரு, நாங்கள் உனக்கு கொஞ்ச நேரத்துல வந்து எல்லா இதுவும் நடத்துவோம், அதுக்கப்புறம் உன்னை வந்து விட்டுருவோம் அப்படிங்கும்போது அடுத்து பார்த்தோம்னா கனிக்கு புடவையை கொண்டு கொடுக்குறாங்க. அந்த புடவையை கட்டிக்க அப்படிங்கும்போது ஐயோ எதுக்காக அந்த புடவையில நான் கட்டிட்டு வரணும், தயவு செஞ்சு என்னை விடுறீங்களா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே இவ சொன்னாலும் கேட்க மாட்டா, நீ புடவையும் கட்ட வேண்டாம் ஒன்றும் கட்ட வேண்டாம் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இழுத்துட்டு போறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க. பார்த்தோம்னா அந்த அமைச்சர் வந்து மாப்பிள்ளை மாதிரிக்கு உட்கார்ந்துருக்கவும் அதை பார்த்து பக்கத்தில் வந்து கனியை வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போ கனி வந்து நான் உட்கார மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சியோடு இருக்கவும் அவ அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ கனி அடிச்சு அவங்க உட்கார வைக்கவும் அப்போ ஐயரை தான் காட்டுறாங்க. ஐயர் வந்து மந்திரம்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, அந்த பொண்ணு கழுத்துல மட்டும் நீங்க தாலியை கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ராஜ யோகம் தான், உங்களுக்கு எல்லா பதவியும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே கனி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது என் கழுத்துல ஒரு தாலி கட்ட போறாரான்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைவோம். அடுத்து பார்த்தோம்னா கனி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அங்கிருந்து கிளம்பி ஓடுறதுக்காக இருக்கும் போது அந்த லேடி வந்து அவங்கள பிடிச்சுக்கிடுதாங்க. ஒழுங்கு மரியாதையா உட்காருதே இல்லையா, என்ன ஐயரே இன்னமும் மந்திரம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அந்த தாலி எடுத்து கொடுங்க, சீக்கிரமா தாலியை கட்டட்டும் அப்படின்னு சொல்லவும் உடனே அந்த ஐயரும் பார்த்தோம்னா அவங்க தாலி எடுத்து கொடுக்குறாங்க. அப்ப அந்த அமைச்சர் வந்து பார்க்கும்போது கனி கழுத்துல தாலி கட்டுறதுக்காக போகக்கூடிய கரெக்டான இடத்துல சண்முகம் வந்து ஓடோடி வந்து ஒரு மிதி மிதிக்கிறாங்க அந்த அமைச்சரை. அவர் தாலியோட அங்க பார்த்தோம்னா கீழே போய் விழுறாரு. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத அவங்க எல்லாருமே பாக்குறாங்க. கனி பார்த்ததுமே அண்ணா வந்துட்டியானான்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஓடி போய் அவங்க சண்முகத்தை போய் கெட்டி பிடிச்சிட்டு இருக்கும் போது அப்போ உடனே அந்த அமைச்சர் அதுக்கப்புறமா கூட உள்ள ஆட்களை எல்லாருமே வந்து அவங்களை அடிக்கிறதுக்காக வராங்க. சண்முகம், முத்துப்பாண்டி, அறிவழகன் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அவங்கள அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்ப பரணி வந்து அவங்க கனிட்ட வந்து கனி நீ அழாத கனி அப்படிங்கும்போது நல்ல வேலையா நீ வந்துட்ட மதினி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா இவங்க எல்லாத்தையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் பாண்டியமான்னு சொல்லி காரணம் தெரியும் போது அடுத்து இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.